தேவையான பொருட்கள்: வறுத்து அரைச்ச தேங்காய், சிறிதளவு நல்லெண்ணெய், கொஞ்சம் போல் சால்ட்டு, மல்லித்தூளும் மிளகாத்தூளும் வறுத்து அரைச்சது, சின்ன உள்ளி, ஒரு தக்காளி. தக்காளி வேணும்னா போட்டுடலாம், இல்லாட்டா வேண்டாம். கொஞ்சம் வெந்தயம், வெண்டைக்காய். முதல்ல வெண்டைக்காவை நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். நல்லா வதக்கி எடுத்துட்டு அப்புறமா அதை தனியாக வச்சுக்கிட்டு அப்புறம் கடுகு கருவேப்பிலை தாளித்து புளி கரைச்சி விட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியது. வெண்டைக்காய் வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை பறிச்சிட்டு வரலாம். கருவேப்பிலை புளி கரைசல் சொல்ல மறந்துட்டேன், புளி கரைசலும் இதில் விடணும். வெண்டைக்காய் வதங்கியாச்சு. இனி இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அப்புறமா கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து தேங்காவை ஊற்றி இறக்க வேண்டியதுதான். அடுத்தது புளி கரைசல் எல்லாம் விடுவோம். தூள், மல்லித்தூள் சேர்த்து புளி கரைசலை விட்டு கலக்கி ஒரு கொதி கொதித்த பிறகு அப்புறமா தான் தேங்காய் இதை அரைச்சது ஊற்றணும்.
புளி கரைசல் நல்லா கொதிச்சாச்சு. இனி தேங்காவை அரைச்ச தேங்காய் ஊற்றணும். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவை போட்டு சால்ட்டும் போட்டு வெண்டைக்காய் தீயல் ரெடி ஆயிடுச்சு.